100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங்கிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நவம்பர் 2023 கடைசி வாரத்திலிருந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்களுக்கான ஊதியம் வழங்கப்படாததால் அதனுடன் பொறுப்பு தொகையும் 1678 கோடியே 83 லட்சம் ரூபாயும் சேர்ந்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த தொகையானது டிசம்பர் 2023 முதல் பிப்ரவரி 2024 வரை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணிபுரிந்த 24,21,000 குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே 5/1/2024 வரை திரட்டப்பட்ட மொத்த ஊதிய பொறுப்பு தொகையான 1678 கோடியே 83 லட்சம் ரூபாயை தொழிலாளர்களுக்கு வழங்க உடனடியாக மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மத்திய ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் கிரிராஜ் சிங்கின் தனிப்பட்ட தலையீட்டை தாம் எதிர்பார்ப்பதாகவும் அந்த கடிதத்தில் கூறியுள்ளார்.